உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு, யார் இந்த கன்னி ராசியை சார்ந்தவர்கள்? நுணுக்கமான அறிவுக்கு பேர் போனவர், எதையும் துல்லியமாக கணக்கிடும் ஆற்றலை பெற்றவர், பெரிய பெரிய உயர்ந்த படிப்புகளை அனாவசியமாக படிக்கும் நுண் அறிவு படைத்தவர்கள் இந்த கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இதிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட பாதங்களை உடையவர்கள்தான் கன்னியா ராசிக்காரர்கள். இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாத கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை கணக்கிட்ட பிறகு இந்த பலாபலனை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே ராசியிலே கேது, அதாவது கன்னி ராசியிலே கேது, தனம் குடும்பம் வாக்கு என்று சொல்லப்படுகின்ற ஸ்தானமான துலாமிலே சந்திரன், பஞ்சம ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஐந்தாவது வீட்டிலே, அதாவது மகரத்திலே செவ்வாய் சுக்கிரன், ரணம் ருணம் ரோகம் என்று அழைக்கப்படுகின்ற ஆறாவது வீட்டிலே கும்பத்திலே சூரியன் புதன் சனி, கலஸ்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீன ராசியிலே ராகு, அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே குரு என்ற கிரக நிலைகள் இந்த மார்ச் மாதத்திலே கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சஞ்சாரத்தில் உள்ளது. இப்பொழுது இந்த மார்ச் மாதத்திலே கன்னியா ராசி பெறுகின்ற கிரக மாற்றங்கள் என்னென்ன? பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து, அதாவது மகரத்தில் இருந்து ரணம் ருணம் ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் ரணம் ருணம் ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து கலஸ்தரஸ்தானத்திற்கு, அதாவது மீனத்திற்கு மாறுகிறார். எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து ரணம் ருணம் ரோகம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் ரணம் ருணம் ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த கும்பத்தில் இருந்து கலஸ்தரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். இப்பொழுது கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்ன? இந்த மார்ச் மாதத்திலே புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். செயல்திறன் அதிகரிக்கும். ஆனால் பயணங்களின் போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க பெறுவார்கள். பிரச்சனைகளை பேசியே தீர்த்து விடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்பு கிடைக்க பெறுவார்கள். எதிலும் திட்டமிட்ட செயலாற்றுவதன் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டும் கிடைக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அவர்களுடைய குடும்பத்திலே இந்த மார்ச் மாதத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது அமைதியை தரும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகளால் குடும்ப விஷயங்கள் சாதகமாக நடக்கும். பிள்ளைகளால் பெருமை சேரும். பிள்ளை பெண்களுக்கு அடுத்தவர்கள் பேசுவதை காதில் வாங்காமல் தவிர்ப்பது நல்லது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். மனதில் எதிர்காலம் பற்றிய சிந்தனை உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வி வெற்றி பெற நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். வீண் செலவுகளை குறைப்பது நல்லது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு எடுக்கும் முயற்சிகள் சாதக பலனை தரும்.
கடன் பிரச்சனை தீரும். எதிர்ப்புகள் அகலும். தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகள் நீங்கும். அரசியல் துறையினருக்கு விடாபிடியாக செயல்பட்ட சில வேலைகளை முடிப்பீர்கள். நண்பர்களுடன் மனத்தாங்கல் வரும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். கன்னியா ராசியை சார்ந்த சேர்ந்த உத்திரம் இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் குடும்பத்திலே மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று மேலும் மன நிம்மதி ஏற்படும். தொல்லை தூ தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலம் அனுகூல பலன்களும் உண்டாகும். கன்னியா ராசியை சார்ந்த சேர்ந்த அஸ்தம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே துணிச்சலாக எதையும் செய்து முடித்து காரிய வெற்றியை அடைவீர்கள். மற்றவருடன் இருந்து வந்த பகை நீங்கும். பூர்வீக சொத்துக்களிலே இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். பண வரத்து கூடும். அரசாங்கத்தின் மூலம் லாபம் உண்டாகும். நீண்ட தூரம் பயணங்களால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தொய்வு நீங்கி விறுவிறுப்பு அடையும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி தொடர்பான கஷ்டங்கள் குறையும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய மார்ச் மாத பரிகாரம் என்னென்ன? நரசிம்மரை வணங்க மனதிலே தைரியம் உண்டாகும். எதிர்ப்புகள் அகலும். எதிலும் வெற்றி உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் கன்னியா ராசியை பொறுத்த மாட்டில் மார்ச் பதிமூணு பதினாலு என்பதை அன்பர்கள் நினைவில் இருத்த வேண்டும். அதிர்ஷ்ட தினங்களாக அழைக்கப்படுவது மார்ச் ஏழு எட்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம், பச்சை, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து ஒன்று ஆறு ஆகும். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி காலை எட்டு மணி அளவிலும் மாலை ஆறு மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிகளுக்கு இப்பொழுது பதிவிடப்படுகிறது. கூடுதலாக ஒவ்வொரு மதியமும் இரண்டு மணி அளவிலே தினப்பலனும் வெளியிடப்படுகிறது. அதை நீங்கள் கேட்டு அதனுடைய முழு பலாபலன்களை பெற்று வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.